Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி திங்கட்கிழமை 11ஆம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலலாம் ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு குளித்ததுக்கு அடுத்து பூஜை ரூம்னால் வந்து டெய்லி வந்து கோலம் வந்து போடுவேன். நேற்று போட்டிருந்த கோலத்தை காலையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு புதுசாக வந்து இன்றைக்கி வந்து கோலம் போட்டுருவேன். ஏன்னா இந்த டைமில் வந்து வெளியே வந்து வாசலில் போய் கோலம் போட முடியாது. அதனால் நான் வந்து பூஜை ரூம்னாலே வந்து கோலம் போட்டுருவேன். அடுத்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து 5 அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 5 முகம் கொண்ட விளக்கு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு தாம்பூலத்தில் வந்து வச்சுட்டு அதுக்கடுத்து தான் அதில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஊற்றுனதுக்கு அடுத்து தான் வந்து திரி வந்து போடணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கான டைம் பார்த்திங்கன்னா காலையில் 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்டுறணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 11 நாள் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏற்கனவே உள்ள 10 நாளுக்குள்ள வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. இனிமேல் வரப்போகிற நாட்களுக்குள்ள வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் வந்து நெய்வேத்தியமாக டேட்ஸ் வந்து வச்சுருக்கேன். பழங்கள் கூட வைக்கலாம், இல்லைன்னா வந்து கல்கண்டு, சாக்லேட் அந்த மாதிரி எதுனாலும் நம்ம வீட்டில் இருக்கிறது ஏதோ அதை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு தான் அடுத்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். நீங்கள் விளக்கு வந்து ஏற்றும் போது அதோட விளக்கோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. ஆனால் வந்து ஒரு விளக்குன்னு மட்டும் எப்போவுமே நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து ஏற்றக்கூடாது. அதேமாரி பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்றிய விளக்கு பார்த்திங்கன்னா தன்னாலே தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே நீங்கள் வந்து பூஜை ரூமில் வந்து ஏற்றிக்க விளக்கு வந்து நம்ம வந்து குளிர வைக்கணும். விளக்கு எல்லாமே நம்ம வந்து பொருத்துனதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு வந்து பத்தி எல்லாம் வந்து பொருத்தி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாம்பிராணியால் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம். அதுக்கடுத்து கற்பூரத்தால் தீப தூப ஆராதனை வந்து காட்டிக்கோங்க. நம்ம பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம குலதெய்வத்துக்காக ஒரு சொம்பில் வந்து நீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டு அதுக்கு மேலே வந்து பூ வந்து போட்டு எப்போவுமே வந்து வச்சுருக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யுங்க. அதேமாரி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது எத்தனை நாள் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு அந்த நாட்கள் வரைக்கும் நீங்கள் வந்து விடாமல் வந்து செய்யணும். அதுவும் இல்லாமல் முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். செய்யும்போது நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து நடக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்தம் வந்து பூஜை பண்ணுறீங்களோ அவங்களோட வேண்டுதெல்லாம் சீக்கிரத்தில் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாட்கள் பார்த்திங்கன்னா மன நிறைவோடு தான் நமக்கு வந்து இருக்கும். உங்களால் வந்து 21 நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண முடியலைன்னா 7 நாட்கள் இல்லைன்னா 9 நாட்கள் இல்லைன்னா 11 நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணலாம். அப்படி எதுவுமே உங்களால் செய்ய முடியலைன்னா ஒரே ஒரு நாள் கூட நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாம். ஆனால் மனசார முழு நம்பிக்கையோடு வந்து செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரத்தில் வந்து நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.